நமசிவாய. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த பெருங்காயம் ரீதியான பரிகாரங்கள் வந்து பெருங்காயமும் சரி நம்ம வந்து பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமான விஷயமாக யூஸ் பண்ணுவோம். பரிகாரம் அப்படின்றதோ இல்லை ஒரு லைஃப் என்ஹான்ஸ்மெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நீங்கெல்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா மிளகு பரிகாரம், அதே மாதிரி வந்து கிராம்பு பரிகாரம், பட்டை இலை பரிகாரம், இந்த மாதிரி நிறைய பழக்கப்பட்டிருப்பீங்க. யூடியூப்ல பாக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான ரீதியில ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை செய்யும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும். நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அது மாதிரி இந்த பெருங்காயம் ரீதியான ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். பெருங்காயம் அப்படின்ற மாதிரியான விஷயமும் சரி, இதற்கான பதிவை நான் வந்து முகநூலில் பல காலங்களுக்கு முன்னே கொடுத்திருந்தேன். நம்மளுடைய பிளாக்லயும் இருக்கு. பல காலங்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பிப்டீன்ல. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்ல இருக்கும். நீங்க வேணா பிளாக்லயும் போய் செக் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். பொதுவாக ஒரு விஷயம் வந்து சொல்றேன் பாருங்களேன். பெருங்காயத்துல வந்து இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. நாம நல்ல பகுதியை மட்டும் பார்க்கலாம். அதாவது இன்னொரு பகுதி என்ன அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆஹ் ஏதாவது ஒரு வேண்டாத விஷயங்களை எல்லாம் நீக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து உதாரணத்துக்கு ஒரு வித்வேஷனம்னு சொல்லுவோம். வித்வேஷனம்னா பிரிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம். அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அந்த பெருங்காயத்தை வச்சுட்டு நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். ஸோ அது மாதிரி செய்வார்கள். ஜென்ரலாவே நமக்கு வந்து ஒரு சில நபர்களிடத்தில் போகும்போது ஒரு சில விஷயங்கள் செய்வார்கள். அவர்கள் எதை வைத்து எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்கன்னே தெரியல. இதெல்லாம் ரொம்ப முன்னால. இப்பெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற நபர்கள் யாரும் இது மாதிரியான இதுக்கெல்லாம் இந்த அந்த பலன் இருக்கானே தெரியாதவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ சும்மா ஒவ்வொருத்தரை பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சொல்லுவது அப்படின்ற மாதிரியான விஷயம் இல்லாமல் ஒவ்வொரு இந்த மாதிரியான ஒரு சமையலறை பொருட்களுக்குமே இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா என்றே பலருக்கு தெரிவதில்லை. ஸோ இப்போ நம்ம இந்த பெருங்காயம் வந்து பார்த்தோம்னா நம்ம நமக்கு வேண்டாத விஷயங்களை பிரிக்கிறதுக்கு அப்படின்னும் போது ரொம்ப தொல்லை தரதை நீக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம செய்யலாம். அதை நம்ம வந்து இன்னொரு பெரிய பதிவில் பார்க்கலாம். இப்பொழுது இப்ப நம்ம வந்து தேவையான நம்ம நிறைவேற்றிக் கொள்வதற்கு சரி, பெருங்காயத்தினால் எப்படி தேவையானதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்னா நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து elemental association and astrological association இருக்கு. அது போன்று பார்க்கையிலே பெருங்காயத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்ஸோட அசோசியேஷன் அப்படின்ற மாதிரி, அதாவது செவ்வாயுடைய தன்மை அப்படின்ற மாதிரியான விஷயமும், அக்னியுடைய தன்மை அப்படின்னு, அதாவது ஐம்பூதங்களில் எலிமெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நெருப்புடைய தன்மையும் இருக்கின்றன. சோ இப்ப இந்த இரண்டு விஷயத்தை வந்து நமக்கு சாதகமான முறையாக ஒரு விதமாக நம்ம வந்து உபயோகப்படுத்த போறோம். இதுதான் விஷயம். நம்ம இதுல நெருப்புக்கிட்டே எல்லாம் நம்ம எதுவும் போக போறது கிடையாது. நம்ம வந்து டெய்லி டெய்லியே நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து செய்து கொள்ளலாம். சின்ன சின்ன ஒரு விஷயங்களை வந்து நம்ம கவனமாக செய்ய வேண்டும், அவ்வளவுதான். ஆண் பெண்கள் இருவருமே ஆல் தேர்ட்டி டேஸ்ல அவங்க எப்ப சூஸ் பண்ணி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி நாலு நாள்ல செய்யலாம். அதுல வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா நேர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. தசை இருக்கு, எப்படி செய்யணும் அப்படின்ற விதம் இருக்கு. இரண்டு விதங்கள் தான். இந்த பெருங்காயம் வந்து பாத்தீங்கன்னா பொடியா தான் இருக்கணும், கட்டியா இருக்கக்கூடாது. பெருங்காயம் பொடி என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய அட்வைஸ் உங்களுக்கு என்னன்னா, பெருங்காயம் அப்படின்னு உங்களோட ஹோல்சேல் மார்க்கெட் ஒன்று வச்சிருப்பீங்க, அதை வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல போய் பெருங்காயம் கட்டையா இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்க பொடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால பொடிக்க முடியும் மிக்சியில போட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக இருந்தால் பொடித்து வைத்துக் கொண்டிருக்கலாம். ரொம்ப ரொம்ப சீப்பா இருக்கும்.
இப்ப நார்மலா நீங்க வந்து கடையில வாங்குற பெருங்காய பொடி அப்படின்ற மாதிரி நீங்க வாங்குனீங்க, சமையலுக்கு வாங்குற பெருங்காய பொடினா அது ரொம்ப கொஞ்சம் உங்களுக்கு வந்து இது கட்டுப்படி ஆகுமா, உங்களால ரெகுலரா செய்ய முடியுமா? அதாவது நிறைய விஷஸ் இருக்கும்ல, ஏதாவது ஒன்னு ரெண்டு விஷயம் பரவாயில்ல, மனிதர்களுக்கு ஏகப்பட்ட விஷஸ் இருக்கும். ஸோ எல்லா விஷஸுக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து அது கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு, கட்டுப்படி ஆகிறதுக்குண்டான ஒரு பண வரவும் வரும்னு வச்சுக்கோங்க. சொல்றேன், அந்த மாதிரியான ஒரு விஷயமா நம்ம செய்ய வேண்டுமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது. நமக்கு வந்து இந்த கட்டை விரலும் நீங்க யூஸ் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா கட்டை விரல் யூஸ் பண்றீங்க, அதே மாதிரி உங்களுடைய ஆட்காட்டி விரல், இந்த இரண்டு விரல் யூஸ் பண்றீங்க. ஆண் பெண் இருவரா இருந்தாலும் சரி, எது உங்களுடைய டாமினன்ட் ஹேண்டா இருந்தாலும் நீங்க ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்காட்டி விரலும் கட்டை விரலும் தான் யூஸ் பண்றீங்க. சோ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இது விஷயம் வந்து எதுக்கு யூஸ் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுல வந்து நீங்க வந்து நம்ம நம்ம எவ்வளவு நேரம் நம்ம மூணு நிமிஷம் பேசினாலும் சரி, முப்பது நிமிஷம் பேசினாலும் நம்ம என்ன பேசியிருக்கோமோ அதே விஷயத்தையே வேற மாதிரியான ஒரு கேள்வியாக கேட்கிறார்கள். சோ அதுக்கெல்லாம் இனிமே பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு எடுத்துக்கப்பட்டிருக்கிறது. அதனால என்ன விஷயம் என்பதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு வந்து இது ஒர்க் ஆகிறது இல்லை. அதாவது நம்ம இது பொதுவா நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு ஒன்பது முறை செய்யுங்கன்னு சொல்றோம். ஒரு விஷயத்துக்கு ஒன்பது முறை செய்யுங்க, பாதியில நடந்துருச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டு அடுத்தது செய்ய ஆரம்பிச்சிருங்க, உங்களுக்கு எவ்வளவு விஷஸ் இருக்கும்னு சொல்றோம். அது மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒன்பது முறை வந்து ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு ஒன்பது முறைக்கு முன்னாலேயே கூட நிறைய பேருக்கு இந்த மாதிரியான விஷயமாக நடந்து வந்திருக்கிறது. அது எப்படி எடுத்துக்கலான்றத நம்ம பார்க்கலாம். பட் அப்ப இதை வந்து ரிலேஷன்ஷிப் விஷயத்துக்கு அப்படின்னு நான் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ரிலேஷன்ஷிப் விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து வெற்றி கிடைச்சது, ஆனா எனக்கு நாலு மாசம் ஆச்சு ஆறு மாசம் ஆச்சு அப்படின்ற மாதிரியான சொன்ன நபர்களும் எனக்கு தெரியும். சோ அந்த மாதிரியான விஷயம், ஏன்னா இதெல்லாம் ரொம்ப காலங்களாக நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறதுனால சோ அந்த மாதிரியான விஷயம் இருக்கு. அதனால உங்களுக்கு ஆறு மாசம் ஒரு வருஷம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம நீண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. Relationship related issue, any kind of relationship relationship issue, அண்ணா தம்பி கூட பேசுறது இல்ல, அல்ல வந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற இஷ்யூஸ், அல்லது பேரண்ட்ஸ் அண்ட் அவங்க மத்தவங்களுக்குள்ள இருக்கிற இஷ்யூஸ், அந்த மாதிரியான எந்த ஒரு இஷ்யூஸா இருந்தாலுமே ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் இஷ்யூஸ் எதுவா இருந்தாலும் இதை வந்து முயற்சி பண்றதுங்கிறது ரொம்ப நீண்ட நாள் எடுக்கும். அதுக்கு ரொம்ப ஈஸியாவே முடிகிற மாதிரியான நிறைய பதிவுகள் நம்ம ஆல்ரெடி கொடுத்திருக்கோம். இது வந்து ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், எந்த ஒரு பதிவை நாம் கொடுத்தாலும் இது வேறொருத்தருக்காக நாம செய்யலாமா அப்படின்னு கேட்கறாங்க. அந்த வேறொருத்தருக்காக இவர்கள் செய்வது அப்படின்றது இந்த ஒரு விஷயத்தில் வந்து பெரிய அளவிலே உங்களுக்கு பலன் தருவதற்கு நாள் நாளாகும். அது வந்து நீங்க வந்து ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகாது, பட் கண்டிப்பா நாளாகும். இது நீங்க வழக்கமா இது செய்ய வேண்டிய முறைகள் எவ்வளவு முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது முறை செய்ய வேண்டும். டைம் வந்து கன்ஸ்டன்ட் கிடையாது, நான் இதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். நாள் வந்து இருக்கு, நாள் இருக்கு, திசை இருக்கு, இந்த ரெண்டு விஷயம் தான். நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய நாள் அப்படின்னு ஒரு விஷயத்தை பாத்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழன், வெள்ளி, இந்த நாலு நாள் செய்யறீங்க ஒரு வாரத்துல, அவ்வளவுதான். மீதி இருக்கிற மூணு நாள் நீங்க செய்யக்கூடாது. அதாவது ஞாயிறு, செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த ஃபோர் டேஸ் செய்யலாம். நீங்க ஞாயிறு தொடங்கினா தொடர்ந்து இந்த நாலு நாள் செஞ்சுட்டு அடுத்து அதே மாதிரி ஃபோர் டேஸ் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வரக்கூட ஒரு ஞாயிறுல முடிச்சிடுறீங்க. அந்த ஒரு விஷயக்காக அது வரைக்கும் முடிச்சிடுறீங்க. நான் ஒன்பது தடவை செஞ்சுட்டேன், எனக்கு அது வரைக்கும் இன்னும் பலன் தரலன்னா பரவாயில்ல, நீங்க அதை வந்து பிரபஞ்சத்திடம் அனுப்பிவிட்டீர்கள் என்று நினைத்துக் கொண்டு அதை முடித்து விடுங்கள். அந்த வேலை பாட்டுக்கு நடக்கட்டும். அடுத்தது உடனே செய்ய ஆரம்பிக்கலாமா, எனக்கு அது நடந்தாலும் நடக்கலாம், நான் பாட்டுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு நடக்கும், நான் நான் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கட்டுமா, அந்த மாதிரி நான் எவ்வளவு விஷயம் வேணா செய்யலாமான்னா தாராளமாக உங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் குறையாத வரைக்கும் எவ்வளவு ஒரு தடவை வேணா நீங்க செய்யலாம், ஒரு தவறுமே கிடையாது. சோ அப்ப அந்த மாதிரியான விஷயம். இன்கேஸ் நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி செவ்வாய் ஒரு வியாழன், வெள்ளி, ஞாயிறு அப்படி வந்து ஒரு கோர்ஸ் முடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் திரும்ப செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறுன்னு ஒரு கோர்ஸ் முடித்துட்டு திரும்பி நீங்க வந்து செவ்வாயில முடிக்கணும். இவ்வளவுதான். இந்த நயன் வந்து ஒரு கோர்ஸா நீங்க வந்து முடிக்கணும். ஒரு கோர்ஸ்ல வந்து இந்த ஒரு விஷுக்காக இந்த நைன் டைம்ஸ் நீங்க செய்றீங்க. என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டு விரல் சொல்லியிருந்தேன் இல்லையா, பெருங்காயத்தை எடுக்க வேண்டியது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஒரு மந்திரம். அந்த சாதாரண மந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல போடுறேன். அந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நான் அது காக்காய்க்குன்னு சொல்லி இப்ப ரீசெண்டா ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த காக்காய்க்குன்னு சொல்ற மாதிரி நீங்களே பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா வண்டியில போயிட்டே இருக்கும்போது ஒரு கடவுள் ஏதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா விநாயகருக்கு ஏதாவது வந்து போட்டுப்பீங்க, அல்லது சர்ச்சை பாத்தீங்கன்னா ஒரு ஜீசஸ் போட்டுப்பீங்க. ஆஹ் இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மஸ்ஜித் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள அந்த யா அல்லா சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி தான் சிம்பிளான விஷயம். அது நீங்க என்ன பண்றீங்க, அது மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு மந்திரம், ஹிங்கு ஆகர்ஷய ஆகர்ஷய, ஹிங்கு ஆகர்ஷய ஆகர்ஷய. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா இதை ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்து முதல் தடவை செய்யும் பொழுது முழுதாக எந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் எடுத்துக்கணும். அட் அ டைம்ல நாலஞ்சு விஷயம் நினைச்சுக்கிட்டீங்கன்னா நடக்காது. முதல் முறை நீங்க ட்ரை பண்ணும்போது இந்த விஷயம் உங்களோட எனர்ஜியோட கோரிலேட் ஆகிறதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா நிதானமாக முதல் முறை மட்டும் ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனைன்றது நீங்க நினைக்கிற உங்களுடைய டிசையரை வந்து நல்லா வந்து இக்னைட் பண்ணுங்க. ஃபுல்லா நீங்க வந்து அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்பதை எல்லாம் நீங்கள் வந்து மேலே கொண்டு வாருங்கள். என்ன விஷயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சின்னதா இருக்கட்டும் ஓரளவுக்கு. பண விஷயத்துக்கு செய்யலாம், எந்த விஷயத்துக்கு வேணா, அது ரிலேஷன்ஷிப் இஷ்யூ தவிர வேற எந்த ஒரு விஷயத்துக்கு வேணா நீங்கள் செய்யலாம். சோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு விஷயம் ஒரு பர்டிகுலரா பண விஷயத்துக்கு செஞ்சீங்கன்னா இவ்வளவு பணம் இந்த மாதிரியான விஷயம் இந்த மாதிரியான இடத்துல எனக்கு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி, கடன் அடையணுமா இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி விஷயம்னு எல்லாமே ரொம்ப பர்டிகுலரா இருக்கணும். எனக்கு வந்து நிறைய பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊதி விட்டீங்கன்னா வராது, கண்டிப்பான முறையில அது நடக்காது. பர்டிகுலர் விஷயம் நினைப்பது நடக்கிறதுக்கு, நினைத்தது நடக்கிறதுக்கு அப்படின்னா அதுதான் விஷயம். சோ அதை எடுத்துடுறீங்க, அது மாதிரி நினைச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா டீப்பா வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய டிசையரை நினைச்சு நீங்க வந்து மெடிடேட் பண்ணிட்டு வடக்காக்க இது கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கம் பார்த்துட்டு ஃபுல் ஊதி விட்டுறீங்க. இந்த ரெண்டு பக்கம் எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன பிஞ்சா போறோம். நிறைய பெருங்காயத்தை எடுத்து ஊதி விட்டா நிறைய சீக்கிரமா நடக்கும் அப்படின்றதெல்லாம் இல்ல. ஒரு பெருங்காயமா ஊதி விடணும், அவ்வளவுதான். இந்த பெருங்காயத்தை வந்து ஒரு பிஞ்ச் எடுக்கிறீங்க, ஃபுல் ஊதி விடுறீங்க கிழக்கு பக்கமாக. வீட்டுக்கு வெளியில நின்று ஊதிக்கிட்டாலும் சரி, பால்கனியில போய் நின்று ஊதிக்கிட்டாலும் சரி, வீட்டுக்குள்ள ஊதாத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரச்சனைனா வீட்டுக்குள்ள ஊதினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்க வீடு தான் வந்து அழுக்காகும். அதனால வெளியில அது ஏர்ல போகணும், சரியா? அது வந்து ஏர்ல கலக்கணும் அப்படின்றதுதான் முறை. அதனால நல்லா நைஸ் பவுடரா பண்ணிக்கோங்க. சின்ன பிஞ்ச் எடுத்துக்கோங்க, ஊதி விட்டு விடுங்கள். இவ்வளவுதான் ஒரு விஷயமாக நீங்கள் வந்து செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்துவிட்டு சாதாரணமாக கை கால் அலம்பி விட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவுதான் இந்த ஒரு விஷயம். இங்கு ஆகர்ஷி ஆகர்ஷி இந்த மந்திரம் எவ்வளவு தடவை சொல்லணும் அதெல்லாம் உங்களுடைய நீங்க ஊதி விடுற வரைக்கும் சொல்லுங்க. ஒரு ஏழு தடவையோ எட்டு தடவையோ சொல்லுங்க, அது உங்களுடைய இஷ்டம். இல்ல அது ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். வந்து இதுக்கு இந்த ஒரு விஷயத்திற்கு கணக்கு கிடையாது. நீங்க முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லா நீங்க வந்து உங்களுடைய டிசைரை வந்து ஃபர்ஸ்ட் டே செய்யும் பொழுது நீங்க வந்து ஃபுல்லா நீங்க கொண்டு வந்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு மந்திரத்தினை வந்து இது ஊதி விட்டு முடியிற வரைக்கும் உங்களுடைய மனதிற்குள் எவ்வளவு எவ்வளவு தடவை உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளவு தடவை இங்க ஆகர்ஷி ஆகர்ஷி இங்க ஆகர்ஷி ஆகர்ஷி இங்க ஆகர்ஷி ஆகர்ஷி இங்க ஆகர்ஷி ஆகர்ஷி சொல்லிட்டு ஊதிடுறீங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சிம்பிளா அப்படி சொல்லிட்டு ஊதி விட்டுறீங்க. கண்ணை வந்து கொஞ்சம் பத்திரம். ஏன்னா கண்ணை வந்து பக்கத்துல வச்சுட்டு இப்படி வச்சுட்டு ஊதினீங்கன்னா கண்ணுல படும். உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இது வந்து குறிப்பாக இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இஷ்யூ தவிர வேற எல்லா விஷயங்களுக்குமே வந்து வெகு வேகமாக பலன் பலருக்கு தந்திருக்கிறது. பல்வேறு முறைகளை இந்த பெருங்காயத்தை வைத்து நம்ம வந்து செய்து கொள்ளலாம். இனிமேல் உங்களுக்கு வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ரீதியான பதிவுகளும் சரி, நமக்கு வேண்டாத ஒரு சில விஷயங்களை விலக்கி வைப்பதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நான் பெருங்காயத்தை பற்றி உங்களுக்கு நிறைய பதிவுகளுக்கு தர தயாராகிறேன். நான் மட்டுமில்ல, என் பதிவை பார்த்து பல்வேறு நபர்களும் அதே மாதிரியான பதிவையை வெவ்வேறு விதத்தில் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நம சிவாய.